மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் உடலுக்கு தமிழ் திரையுலகினர் திரண்டு வந்து நேரில் கண்ணீர் அஞ்சலி செலுத்திய நிலையில் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தக்கூட மனமில்லாத காமெடி நடிகர் வடிவேலு வீட்டுக்குள் முடங்கிவிட்டார். அவரை அப்படி தடுத்த சம்பவம் எது என்பது பற்றிய செய்தி தொகுப்பை இப்போது காண்போம். தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. அவரது மறைவால் தேமுதிக கட்சி தொண்டர்கள், ரசிகர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். மறைந்த விஜயகாந்த் உடல் அவரின் சாலிகிராம இல்லத்துக்கு முதலில் கொண்டு செல்லப்பட்டது. அங்கு குடும்ப உறுப்பினர்கள், தமிழக முதல்வர் ஸ்டாலின், முக்கிய பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக சாலிகிராமத்திலிருந்து சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்துக்கு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. அப்போது வழிநெடுகிலும் மறைந்த நடிகர் விஜயகாந்தின் உடலுக்கு பொதுமக்கள் மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினர். விஜயகாந்தின் உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சி அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்படும் என்ற அறிவிப்பு வெளியானது முதலே அங்கு ஏராளமான தொண்டர்களும் பொதுமக்களும் குவிய தொடங்கிவிட்டனர். இதனால் அந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தின் வாசலில் திரண்ட கட்சியினர், பொதுமக்கள் என பலரும் கண்ணீர் மல்க விஜயகாந்தின் உடலை காணக்கூடினர். இதனால் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து வெளியேற முடியாத அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக ஏராளமான தொண்டர்கள் கட்சி அலுவலகத்துக்குள் நுழைய முயன்றதால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பெரும் தள்ளுமுள்ளுக்கிடையே விஜயகாந்தின் ரசிகர்கள், தேமுதிகவினர், கட்சி தொண்டர்கள், முக்கிய நிர்வாகிகள், திரைப்பட நடிகர்கள், சின்னத்திரை நடிகர்கள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் என பலரும் விஜயகாந்தின் உடலுக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். இதனால் கோயம்பேடு பேருந்து நிலையம் அருகே உள்ள மேம்பாலங்களில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். கூட்டம் கட்டுக்கடங்காமல் சென்றதால் சென்னை தீவுத்திடலில் விஜயகாந்த் உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. இதையடுத்து இன்று காலை விஜயகாந்தின் உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்திலிருந்து தீவுத்திடல் கொண்டுவரப்பட்டு அங்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்கு திரையுலகினர், அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுமக்கள், தேமுதிக கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இன்று காலை ஏழு மணி அளவிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு மக்கள் வரிசையில் காத்திருந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். என்றாவது ஒரு நாள் குணமடைந்து என்றும் போல் கேப்டன் மீண்டும் சுறுசுறுப்புடன் இயங்குவார் என எதிர்பார்த்த லட்சோப லட்ச மக்களை அவர் மீளா துயரில் ஆழ்த்திவிட்டார். சிறுவயது முதல் கடின உழைப்பால் வாழ்வில் முன்னேறி மக்கள் மனம் கவர்ந்த கேப்டன் விஜயகாந்தின் மனிதநேயமிக்க குணமும் கருணையான உள்ளமும் என்றென்றும் போற்றுதலுக்குரியது. நடிகராக இருந்தபோதும் அரசியலில் காலூன்றிய பிறகும் தன்னிடம் உதவி என்று வருபவர்களுக்கு பெருமளவு உதவி செய்தவர். தமிழகத்தில் திரைப்படத்துறையில் ஒளிமிகுந்த நட்சத்திரமாக திகழ்ந்து பல கோடி ரசிகர்களின் மனங்களில் இடம்பெற்று தனக்கென தனியொரு தமிழ் வழி வாழ்க்கை பயணத்தை வெற்றிகரமாக தொடர்ந்து வந்தவர்.
தமிழ்நாட்டு அரசியல் களத்திலும் தனது செல்வாக்கையும் நிலைநிறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவராக உயர்ந்து எண்ணற்ற இதயங்களில் இடம் பிடித்திருந்தார். பிறருக்கு உதவுவதில் பாரிவள்ளல் போன்றவர் என்றும், துணிச்சலாக பேசுவதில் நெற்றிக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமே என்று முழங்கிய நக்கீரன் பரம்பரையைச் சேர்ந்தவர் என்றும் பலரும் புகழ் மாலை சூட்டுவதை காண முடிகிறது. விஜயகாந்த் மரணம் ஏதோ ஒரு கட்சி தலைவர் மரணம் போன்று இல்லாமல் தமிழக மக்கள் துக்கம் கடைபிடிக்கும் அளவுக்கு செல்வாக்கு பெற்றவராக இருந்திருக்கிறார் என்பதை காண முடிகிறது. வீதிக்கு வீதி அவருக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. அவர் அரசியல் தலைவர், நடிகர் என்பதை தாண்டி நல்ல மனிதர், மனிதநேய பண்பாளர், பிறருக்கு உதவும் குணமுள்ளவர், பசிப்பிணி நீக்கிய வள்ளல் என்று அனைத்து கட்சியினரும் புகழஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அவரது தொண்டர்கள் பலர் மொட்டையடித்து வருகின்றனர். அரசியலிலும் திரையுலகிலும் விஜயகாந்தால் வளர்ந்தவர்கள், அடையாளம் பெற்றவர்கள், முகவரி பெற்றவர்கள் நேரில் வந்து விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். ஆனால் அரசியலில் விஜயகாந்துக்கு துரோகம் செய்துவிட்டு திமுகவில் சேர்ந்து இன்று சேலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் எஸ் ஆர் பார்த்திபன், ஈரோடு மாவட்ட திமுக செயலாளர் சந்திரகுமார், நடிகர் அருண் பாண்டியன் உள்ளிட்டோர் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தக்கூட வரவில்லை. இதேபோல் காமெடி நடிகர் வடிவேலு கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் விஜயகாந்தை கடுமையாக எதிர்த்து வருகிறார். விஜயகாந்தின் சின்ன கவுண்டர் படத்தில் அவருடன் நடித்து பட்டி தொட்டியெங்கும் புகழ் பெற்றவர் நடிகர் வடிவேலு. தமது படங்களில் வடிவேலுவுக்கு விஜயகாந்த் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அவரை வளர்த்து விட்டார் என்பது ஊருக்கே தெரிந்த விஷயமாகும். ஆனால் ஒரு கட்டத்தில் விஜயகாந்துடன் மோதும் நிலைக்கு வடிவேலு சென்றார். சென்னை சாலி கிராமத்தில் விஜயகாந்த் வசித்த அதே காவிரி தெருவில் வடிவேலு வீடும் இருக்கிறது. விஜயகாந்தை பார்க்க வந்த அவரது தொண்டர்களின் வாகனங்கள் வடிவேலு வீடு முன்பு நிறுத்தப்பட்ட போது அதற்கு வடிவேலு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து திட்டி தீர்த்தார். அப்போது வடிவேலுவுக்கும் விஜயகாந்த் தொண்டர்களுக்கும் வாய் தகராறு ஏற்பட்டு கைகலப்பு வரை சென்றது. அன்று முதல் பகை ஆரம்பித்தது. அந்த பகை இன்று வரை வடிவேலு பக்கம் தொடர்கிறது. ஆனால் விஜயகாந்த் கடைசி வரை வடிவேலு போன்றவர்களுக்கு ஒரு வார்த்தை கூட பதில் கூறவில்லை. விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தார். இதனால் கடும் அதிருப்தி அடைந்த திமுக விஜயகாந்தை திட்ட சமயம் பார்த்து காத்திருந்த போது சிக்கியவர்தான் வடிவேலு. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக களமிறக்கப்பட்ட வடிவேலு விஜயகாந்தை படு கேவலமாக விமர்சிக்கும் வேலையை செய்தார். தேர்தல் பிரச்சார மேடைகளில் விஜயகாந்தை வசைமாரி பொழிந்த வடிவேலுவை அப்போதைய முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதி, பாமக நிறுவனர் ராமதாஸ், மு க ஸ்டாலின், மு க அழகிரி, டி ஆர் பாலு உள்ளிட்டோர் சிரித்து மகிழ்ந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டசபை தேர்தலில் திமுக தோல்வியடைந்து அதிமுக தேமுதிக கூட்டணி வெற்றி பெற்றது.
ஜெயலலிதா முதல்வரானார். விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவரானார். அதிரடி அரசியல் மாற்றத்தால் வடிவேலு அமைதியானார். வளர்த்துவிட்ட விஜயகாந்தை கேவலமாக விமர்சித்த வடிவேலுவுக்கு சினிமாவிலும் கடும் எதிர்ப்பு உருவானது. பட வாய்ப்புகள் குறைந்து பல பிரச்சனைகளில் சிக்கினார். இப்போது உதயநிதி ஸ்டாலின் நடித்த மாமன்னன் படம் மூலம் வடிவேலு மெல்ல எழுந்துள்ளார். விஜயகாந்த் உடலுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், திரையுலகினர் அணி திரண்டு அஞ்சலி செலுத்தினர். ஆனால் நடிகர் வடிவேலு விஜயகாந்துக்கு அஞ்சலி கூட செலுத்த வராமல் வீட்டுக்குள் முடங்கிவிட்டார் என்று காமெடி நடிகர்கள் சரமாரியாக புகார் கூறியுள்ளனர். நன்றி கெட்ட வடிவேலு கடைசி நேரத்திலாவது கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்தி செய்த பாவத்தை கழுவியிருக்கலாம் என்று காமெடி நடிகர்கள் வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். வடிவேலு திரையில்தான் காமெடி நடிகர், தரையில் அவர் நன்றி கெட்டவர் என்று காமெடி நடிகர்கள் ஆவேசமாக தெரிவிக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த நடிகர் வடிவேலு தேமுதிக தலைவரான விஜயகாந்தை குடிகாரன் என்று மோசமாக விமர்சித்தார். வாய்க்கு வந்தபடி திட்டினார். அப்போது விஜயகாந்துக்கு எதிராக வடிவேலுவை கொம்பு சீவிய திமுக இப்போது விஜயகாந்துக்கு மரியாதை செலுத்தியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் விஜயகாந்த் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர். ஆனால் திமுகவுக்காக விஜயகாந்தை விமர்சித்த வடிவேலு இன்று வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் முடங்கிவிட்டார்.